மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தனியார் அமைப்பு சார்பில் சென்னை மெரினா கடற்கரையில் இன்று பேரணி நடைபெற்றது. தமிழகத்தில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏராளமான தன்னார்வலர்கள் உதவி புரிந்தனர். இவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தனியார் அமைப்பு சார்பில் சென்னையில் இன்று பேரணி நடைபெற்றது. சென்னை கடற்கரையில் உள்ள காந்தி சிலையில் தொடங்கி உழைப்பாளர் சிலை வரை நடந்த இந்த பேரணியில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட இயக்குனர் பாண்டிராஜ், நடிகர் ஆத்மா ஆகியோர் கலந்து கொண்டனர். எந்த பாதிப்புகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடும் தைரியம் சென்னை மக்களிடம் இருப்பதாக இயக்குனர் திரு பாண்டிராஜ் தெரிவித்தார்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அவங்கவுங்கனால முடிஞ்ச உதவிகளை பண்ணோம். ரொம்ப பேர் பெரிய உதவி பண்ணவங்க இருக்காங்க, சின்ன உதவிகள் பண்ணவங்க இருக்காங்க. என்னென்னா இங்கே உதவி அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதநேயமிக்க மனிதர்களை இந்த மழை வெள்ளத்தால் நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட மனிதநேயம் உள்ள மனிதர்களை கௌரவிக்கிற வகையில் நன்றி சொல்கிற விதத்தில் இந்த பால்கன் அமைப்பு மூலமாக இன்னைக்கு மெரினா பீச்சில் நடைபாதை அப்படிங்கிற ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கோம்.